விசிக்கி விசிக்கின்னு ஞாபகப்படுத்துறேன்.
ஐஜே ஒன்று.
ஏய், வாந்தி எடுக்க போறேன்.
ஏய், உன் கிண்ணியா காமிமா, வாந்தி எடுக்கட்டும்.
ஐயா, எத்தனை மாசம்யா?
42.
42 மாசமா? உள்ள எப்படி 5-6 தேருமா?
பொம்பளைக்கு 10, ஆம்பளைக்கு 40.
ஓம்பல் என்னது 9ஆ?
கைலி ஓட்டைகளை விட தெரியாம
கைலிக்குள்ளே உனக்கு காலை விட
தண்டி ஓட்டை ஏற தெரியலையா?
இவ்வளவு பெரிய ஓட்டையே தெரியலையே.
உனக்கெல்லாம் கைலிக்குள்ளே காலை.
அந்த ஓட்டையை தேடி வர்றேன்.
எதுக்குடா வண்ட வர விஷயம்?
எந்த ஓட்டைக்கே உள்ள வர்றேன்?
புடிச்சு விடுமா.
எங்க ரக எங்கெங்கே கூப்பிட்டாங்க.
என்னடா உள்ள போக மாட்டேங்குது? நீ நல்லா விரி.
நல்லா விரிச்சு.
நீ விரினா உள்ள விட்டுருவேன்.
ஏன் எதை விரிக்க சொல்ற நீ?
கைய நீ விரி, இப்ப நான் எப்படி விட மட்டும் பாருங்க.
நல்லா உடியா ஏத்திட்டு போயா.
என்ன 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 போத. என்ன என்ன ரொம்ப பேசிக்கிட்டா?
ஆமா.
என்னம்மா?
உள்ள எத்தனை டவுசர் எப்படி இருக்கும்? 1.5 டவுசர் போட்டுருக்குற.
இது இப்ப 2026 மாடல்.
2026 மாடலா?
ஆமா.
என்ன குடிச்ச கண்ணு மணி எதுவுமே தெரியாதா?
நாங்க குடிச்சிட்டு வந்தோம்னா நீங்க ஓரமா ஒதுங்குறது இல்லையா?
யாரு குடிச்சு வந்தா ஓரமா ஒதுக்கணும்?
ஒரு ஆம்பளை குடிச்சிட்டு ரோட்ல அனுப்பிட்டு வர்றானா பொம்பளை ஓரமா ஒதுக்கி போகணும்.
பெரியவர் உழைப்பாளி.
ஆமா.
இவர் வர்றாரு, இவர் வணக்கம் சொல்லிட்டு வாங்க, என்ன பண்றீங்க, என்ன சரியா ஓரமா போகணுமா நாங்க?
ஆமா, நீங்க ஓரமா ஒதுக்கி தான் போகணும்.
ஏன் என்ன இதுக்கு நாங்க ஓரமா போகணும்?
என்ன இதுக்கா? அதான் என்ன ரொம்ப பேசிட்டு இருக்க?
ஏன் என்ன ஓரமா பேசிட்டு இருக்க நீங்க?
ஏய்.
ஏய், இந்த சட்டம் இங்க செல்லாது.
ஏய். ஓ சட்டம் என்கிட்ட செல்லாது.
இங்க சவுடால இங்க செல்லாது.
அடிச்சு ஆப்பால் போட்டு வருவேன்.
புடிச்ச புல்பால் பட்டுருவேன்.
போடுற வீட்டுல பொட்டி தெரிச்சு போயிடும்.
சப்பட்டாட்டி அடிச்சு சரட்டு தள்ளிடுவேன்.
அட ரெண்டா கிழிச்சு இங்கிட்டு போய் உங்க தொங்க விட்டு போயிரும் பாருங்க.
குட்டு குட்டுன்னு கொடுத்து குண்டை குடிக்க அண்ணன் கடை எடுத்துட்டு போயிருவேன்.
நான் கொடுக்குற நீ குண்டாக்குள்ள நல்லா காட்டுறது கோயிட்டா கோயிந்தா கிடக்கணும்.
ஏன் நாலு பக்கம் நரப்படுத்து நடு சொருவி ஏத்து விடுவேன்.
அட அப்பா வித்தார கல்வி விறகு போனாலும் கத்தார முழு கொத்தோட வந்துச்சா?
யாரு வித்தரக்களி வேற போனலாம்?
கத்தார முழு கொத்தோட வந்துச்சான்.
ஏன் என்ன இதுக்கு கொத்துது?
ஏய், என்ன ஆம்பளைட்டு அதிகமா பேசாதீங்க.
கடு என்னது?
ஆம்பளைட்டு அதிகமா பேசக்கூடாது.
நீ ரொம்ப ஓவரா பேசாத.
நீங்க அதிகமா பேசக்கூடாது. நாங்க பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன்.
ஏன் எது நீ மரியாதை கொடுக்குறியா?
ஆமா,
நாங்க தான் ரொம்பவே மரியாதை கொடுக்குறோம்.
யாருக்கு?
வந்தது நீ ஏன குணமா வந்த, சரியா?
அம்மா, நான் ஏடா கூடமா வந்தாலும் உன்னை நான் வாமா போமா தானே பேசுறேன்.
உனக்கு
வாடி போட்டு பேசுறேனா? நான் உள்ள
யோ ஏய்
கையை பிடிச்சனா? கையை பிடிச்சனா?
ஐயோ ஐயோ
இல்ல கட்டி பிடிச்சனா? முத்தம் கொடுத்தனா? செஞ்சா பேசுவோம். கொஞ்சம் கேளு மாமா, எவ்வளவு விவசாயம் வச்சுட்டு நான் சத்தியம்.
என்ன ஓசு
ஏய் இதானமா சத்தியமா சத்தியமா கையை பிடிக்கிறேன் மாமா.
கொல்ல பாரு பாரு. ஏய் ஏய்
மாமா கையை பிடிக்கல மாமா, கட்டி பிடிக்கல மாமா. எதை பிடிக்க பாரு.
இங்க பாரு, அந்த மாதிரிலாம் பண்ண நம்ம என்ன கொஞ்சம் விட்டு நீ காலை பிடிச்சி கிடக்குற. இந்த பாருமா, ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசும்.
நீ நம்ம பொம்பளைங்க ஒழுக்கமா நின்று பேசு.
நாங்க பெண்களுக்கு மரியாதை கொடுத்து. இது என்ன நாடு தெரியுமா?
என்ன தாய்நாடு?
தாய் நாடு. எங்காவது சித்தப்ப நாடு பெரியப்ப நாடுன்னு இருக்கா?
ஆ
பேசுற மொழி என்ன? தாய்மொழி தமிழ் மொழி. மாமா மொழி மச்சா மொழி வச்சிருக்காங்களா? கிடையாது. அதில் ஒரு பஸ்ல போ, பெண்கள் உட்கார சீட்ல அழகா எழுதியிருக்கோம், பூவையர் வளைகரங்கள் பெண்கள் மகளிர். ஆம்பளை பக்கம் தெரியும் பாரு, புகைப்பிடிக்காது, செருப்பு கட்டு அடிப்போம், திருட ஜாக்கிரதை, ஊனமுற்ற வரைக்கும் நாங்கள் லூஸ் போயிடலாம். இந்த அரசாங்கம் எங்களுக்கு துரோகம் பண்ணுதுமா? ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றுக்கிட்டா 22,000 கொடுக்குறாங்க. நான் கேட்கிறேன், புள்ள பெற்று உங்களுக்கு 22,000 கொடுக்கும்போது புள்ள கொடுத்த எங்களுக்கு ஒரு 2,000 கொடுத்தா குறைஞ்சு போயிருமா?
என் பொறுப்பு கண்ணை திறந்து வச்ச ராசா.
சொல்லுங்க ராமா. நீ ஆமா, உங்களுக்கு
எங்களுக்கான 22,000 தானே கேட்கிற? போனா படி உனக்கு என்ன பண்ணி உழைப்பாளிப்பு என்ன 2000 உனக்கு 300 ரூபா காசு, 5 கிலோ பச்சரிசி, வேட்டி சில தர அம்புட்டி இலவசம்.
2,000 2,000 கேட்குறேன்.
2 நாள் தான் அது, 2 நாள் அதிகபட்சம் தான்.
ஏம்மா ஏம்மா, நீ கூப்பிட்டு நான் வரணும், அவங்க புள்ள காய்க்கிற மரத்தை நரம்பை வெட்டி விட்டு போகணும்.
என்னப்பு
அது எதுக்குமா அந்த ஆப்பிள் ஆரஞ்சுலாம்?
நீ இதை வச்சுக்கிட்டு தானே ஆடிட்டு அலையிற.
இல்லை, அதுக்கு ஆப்பிள் ஆரஞ்சு
அதை ஆப்பிள் அரைஞ்சு கூட நான் வாங்கி தரேன். ஏனாமா?
தெம்பா இருக்கிறதுக்கு ரத்தம் ஊறும்.
ஆமா ஆமா,
அங்கதான் பாம்பு செத்து போச்சே, இனி ரத்தம் ஊறுனா என்ன ஊராட்டி என்ன? ஏமா
உனக்கு மட்டும் அந்த ஒரு இது மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, குழந்தை கொடுக்குற பாக்கியம் மட்டும் உனக்கு இல்லைன்னா நீ உலகத்துல இருக்க வேஸ்டியா?
அதையத்தான் நானும் சொல்றேன். ஒரு புள்ளைய சுமக்கிற தன்மை உங்களுக்கு இல்லைன்னா நீ இந்த உலகத்தில் இருக்கவே கூட நாண்டு கூட தொங்கி இருக்கிற.
அந்த வார்த்தை என்னைய பார்த்து நீ சொல்லாத.
ஏன்
எவ்வளவு சாதனை படைச்சிட்டு இருக்க நாங்க, சாதிச்சிட்டு இருக்க நாங்க, சாதனையாளர்களை பெற்றெடுக்கிறது நாங்க தாயா.
என்ன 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 சாதனை பெருசா பெரிய
என்ன சாதனை நாங்க படைக்க, நீ என்னத்தை கழிச்சு விட்ட அப்படியே?
என்னத்தை கிழிச்சு விட்டாயா?
ஆமா,
ஏமா நீ வேற இப்படி பேசிட்டு இருக்க? இந்த உலகத்தையே இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்த ஒரு பெருமை யார் தெரியுமா? பக்கத்துல ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ராமேஸ்வரத்தில் பிறந்த ஐயா டாக்டர் APJ Abdul Kalam. அவர் சாதனை புரியலையம்மா. இன்னைக்கு நீ இவ்வளவு படிச்சுட்டு வந்து இவ்வளவு பேசுறியே, அந்த பேசுறதுக்கெல்லாம் நமக்கு பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்தவர் யாரு? கர்ம வீரர் காமராஜர் ஐயா. அவர் சாதனை படைக்கலையா? அதை விடு, 100 இளைஞர்கள் கொடுங்க நான் இந்தியாவை வளர சாவிக்காவிக்கிறேன்னு சொன்ன மிகப்பெரிய ஒரு மகான் ஐயா சுவாமி விவேகானந்தர். அவர் சாதனை படைக்கலையா? நீ என்னமோ நீங்க என்னத்தை கிழிச்சிய கிழிச்சிய, நீங்க என்னத்தை கிழிச்சிய?
நீங்கள் கூறுகின்ற அத்தனை உண்மை, உண்மை கருத்தை உறக்க வெளியிட்ட உங்களுக்கு வணக்கம்.
சரிம்மா, நீ சொல்லுமா நீ.
ஆனா நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான்.
சரி,
ஏயா ஆண்டாண்டு காலமா அவங்களே சொல்லி சொல்லி நீங்க பொழப்பு ஓட்டிட்டே இருக்கிறீங்களே, உங்களால முடிஞ்ச என்னத்தையா சரிங்க? இப்ப கூட ஒரு 9 மாதத்துக்கு முன்னாடி வீர பெண்மணி எங்களுக்காக போய் விண்வெளியில போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்துச்சு. நீங்க ஏதாவது கழட்டுனீங்களா?
விண்வெளியில
அவங்களவே சொல்லி சொல்லி எத்தனை நாளைக்கா பொழப்பு ஓட்டாளீர நீங்க?
ஏப்பா நாங்க சாதனை படைச்சு இவ்வளவு சொல்லிட்டு இருக்கிறேன் நீனு இவ அதெல்லாம் விடு, சாதனையும் நாங்க படைக்கிறேங்கிற வீர வீர பெண்மணி நீங்க அங்கே போனீங்க.
அதான் உண்மை. ஆமா,
பாவியலா, என்னைக்கு நீங்க போனீங்களோ அன்னையோட மழை பெய்ய மாட்டேங்குது இந்த நாடு.
யார் சொன்னா?
சரி, இதுல விட இவங்க சாதனை படைச்சோம்னு சொல்லி இவங்கள போய் ரேஷன் கார்டுல பொம்பளை போட்டா வச்சாங்க.
போட்டா. நான் கேட்குறேன், ஆம்பளை ஆள் போட்டா இருந்த வரைக்கும் 35 கிலோ அரிசி, 3 லிட்டர் மண்ணெண்ணெய், ரவா, சீனி, பாமாயில் எல்லாம் வந்துச்சு. என்னைக்கு உங்க போட்டா உண்டா வச்சாங்களோ 100 மில்லி நான் மண்ணெண்ணெய் கொடுக்க மாட்டேங்கிற ஆத்தா. அட தரத்துல முடிஞ்ச எங்களை போட்டு பேசியிருக்கேன் நீ.
போய் அடிச்சிட்டு கடையா.
ஆம்பளை குறை சொல்ற. நீ சொல்றியே 10 மாசம் ஒரு பிள்ளை சுமக்கிற தாய் தானே, 10 மாசம் சுமக்கிற நீ உன் வயிற்றுக்குள்ள இருக்குது ஆம்பளை புள்ள தான், இது பொம்பளை புள்ள தான் உன்னால சொல்ல முடியுமா?
இறைவன் கொடுத்த படைப்பு எதுவா இருந்தா என்ன? பிள்ளை வர இல்லாம இருக்கிறவங்க எத்தனையோ பேரு.
இல்லம்மா, நான் கேட்கறது என்ன,
ஏ அதெல்லாம் நான் உள்ள விட்டு நோண்டியா பார்க்க முடியும்? கையை விட்டு
ஒரு நாள் நோண்ட முடியாது சொல்றீல்ல. சாமியோட அருளால, கண்ணபரமாத்மாவோட அருளால நான் ஒரு புள்ளைய சுமக்கிற தன்மை கிடைச்சா என் வயிற்றுக்குள்ள இருக்கிற ஆம்பளை புள்ள தான் பொம்பளை புள்ள தான் நான் சொல்லிவிடுவேன்.
எப்படியா?
ஒரு கோட்டை வாங்கி உள்ள ஊத்துறோம்னா கொபக்குன்னு வாந்தி எடுத்தா பொம்பளை புள்ள, மேற்கொண்டு கோட்டை கேட்டா ஆம்பளை புள்ள. சொல்ல முடியுமா உங்களால? நான் கண்டுபிடிச்சு போடுவேன். ஒரு பிள்ளையை பெற்று வளர்க்குறீங்களே, எப்படி எப்படி வளர்க்கணும் தெரியுமா உங்களுக்கு?
ஏ ராசா எப்படி
ஒரு பிள்ளையை தூக்கி கொஞ்சிற தாய் இப்படி பிள்ளைய வச்சுக்கிட்டு, என் செல்லம் நல்லா படித்து நல்லா வாப்பா, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுப்பா, இந்த நாட்டுக்காக நல்லா உழைத்துட்டு வாப்பா அப்படின்னு சொன்னா பெருமை. ஆனா நீங்க பிள்ளைய அப்படியே கொஞ்சிறிய, களவாணி பையன், திருட்டு பையன், முன்ன மாதிரி பையன், அவன் எப்ப தாயா அப்பன் பாட்டில் போய் திருடுறான். நீ பிள்ளைய கொஞ்சிறதா நீ சிரிச்சு கத்தா கிளப்பி விட்டுட்டு போயிட்டு ஆம்பளைய குறை சொல்ல முடியுமா?
ஆம்பளையால குறை சொல்ல முடியுமா?
நாங்க உழைச்சு உழைச்சு உங்களுக்கு தான்.
ரேஷன் கார்டுல யோ ஓ மண்டை அப்படி முடிச்சு வச்சு ஒழுக்கம் பண்ணுங்க.
சரி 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 சரி,
ரேஷன் கார்டில் உங்க பேரை ஏத்தல எங்க பேரை ஏத்துனான்னு சொல்லல, அது காரணம் என்ன காரணம் சொல்லு பார்க்கலாம்.
என்ன
நீ எல்லாம் அஞ்சஞ்சு பொண்டாட்டி கட்டுனா அஞ்சஞ்சு தாலி கட்டுனா அங்கே எல்லாம் அடிச்சிருச்சு ஆகுதுங்க. 2 கிலோ சர்க்கரைக்கு 3 கிலோ சீமனைக்கு அரிசிக்கும் பருப்புக்கு எல்லாம் அடிச்சிருச்சு ஆகுது. ஏன் ஏன் புருஷக்காரன் ஓ புருஷக்காரன்னு ஓ ஒருத்த போட்டா வச்சு எத்தனை குடும்பம் ஏன் வாழ்றது? கொடுக்கறது 35 கிலோ, அதிகபட்சம் 35 கிலோ, குறைஞ்சது 20 கிலோ தான் அரிசி தராங்க. அதை வச்சு அந்த 5 குடும்பத்தை நீ எப்படி காப்பாத்துவ?
நான் கேட்கிறேன்,
நீ இருந்தாலும் சரி நீ இல்லாட்டியும் சரி, நாங்க பெண்களோட ஆதார் அட்டை போட்டு எங்க பிள்ளைகளை வச்சு நாங்க ஆதார் அட்டை போட்டு ரேஷன் கார்டை போட்டு நாங்க வாங்கி திப்போமையா?
5
சீமனை ஏ நீ ரேஷன் ஏ ஓ மண்டம் ஏ பேச விட்டு பேசியா வெங்காயா, ஏ வெங்காயா, நீ இருந்தப்ப அடுப்பு ஊத்திட்டு இருந்தான்.
மனசாட்சி இல்லாம, ஏய் மனசாட்சி இல்லாம கோயில் வாசல்ல போய் சொல்றியே, உன்னை என்ன சொல்றது? சும்மா இருப்பா பாவக்கா.
ஓ ரேஷன் கார்டு மேல இருந்தப்ப பெரிய தாத்தாண்டி அட்டையை கொடுத்து திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது மழை பெஞ்சா நனைஞ்சு போயிடும். இப்போலாம் சும்மா ஸ்மார்ட் கார்டு மாதிரி தான், உள்ள விட்டு சொருவிக்கலாம், வெளியே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
எங்களுக்கு மனசு பெருசு, அதனால பெருசா இருந்துச்சு.
எங்களுக்கு எப்போ விருப்பமோ சொருவான், எப்போ விருப்பம் இல்லையோ எடுப்பான். அந்த மாதிரி எங்களுக்கு உரியது. அப்போ சீமனை வாங்கி விளக்கணை எரிச்ச ஒரு காலம் போய் இப்போ என்ன ஆயிடுச்சு? லைட்டு கரண்ட் ஆஃப் ஆனா சரி ஆன் ஆனா சரி, லைட்டு சிலிண்டர் அடுப்பு. சொல்லுங்க அத்தா, எவ்வளவு இயற்கை பாதுகாத்துட்டு இருக்கோம் நாங்க. எங்க ரேஷன் கார்டுல பேர் ஏற வந்தா எங்க ரேஷன் கார்டுல வந்து எங்க போட்டோ இருக்கதான் முன்னேறுது.
ஏத்தா சிலிண்டர் வச்சு சமைக்கிறதுனால இயற்கையை பாதுகாக்கிறாங்களாம்.
போயா அங்கிட்டு. ஆமா,
அத்தா ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
இன்னைக்கெல்லாம் ரொம்ப பெண்கள் குழந்தை இல்லாம இருக்கிறாங்கல்ல. காரணம் என்ன தெரியுமா? அன்னைக்கெல்லாம் 10 புள்ள 12 புள்ள பெத்தாங்கன்னா அவங்க பார்த்த வேலை அப்படி. அதை விட அடுப்பு கட்டில் விறகு வச்சு பற்ற வச்சு அந்த விறகை சமைக்கும் போது அந்த அருப்போட வெப்பம் பட்டு அந்த பெண்ணோட கற்பு போய் சுத்தமாகுமா. அதனால அன்னைக்கெல்லாம் குழந்தை உறைஞ்சு. இன்னைக்கு என்னைக்கு நாகரிக காலத்துல பாசு புட்டு நீங்க கேசர் போச்சு சமைக்க ஆரம்பிச்சால இந்த நாடை நாசமாக்கி விட்டு நாங்க இயற்கையை காப்பாத்துறோம் காப்பாத்துறோம். ஓரக்கட்ட டா இருத்தா மனசாட்சி இல்லாம போய் சொல்றியே.
ஏ என்னையா போய் சொல்றீ?
5 பொண்டாட்டி கட்டணும்னு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு பொண்டாட்டிக்கு மேல இன்னொரு பொண்டாட்டி கட்டணும்னு அந்த பொண்ணு போயிட்டு கேஸ் கொடுத்தாலும் உண்டை உள்ள வச்சு உரிச்சு போடுவாங்க போல. இல்ல இதுல 5 பொண்டாட்டி கட்டுறாங்களா?
உள்ளாச்சதான் கூட்டிட்டு ஓடி போயிரியா ஊரை விட்டு.
உங்க மோர கட்ட நம்ம இல்ல ஆம்பளை இருந்தா ஆம்பளை எவ்வளோ பரவாயில்ல இருமா, ஆம்பளை எவ்வளோ பரவாயில்லம்மா, நாங்க தப்பு செய்யறவங்க தான் பரவாயில்ல.
உன் முகம் மூஞ்சியா முள்ள விட்டு சாத்த என்ன?
ஒரு அல்ப புத்தி பிரியாணிக்கு ஆசைப்பட்டு 7 வருஷத்துக்கு முன்னால ஒரு பொம்பளை பெத்த பிள்ளைகளுக்கு விஷம் வச்சு கொண்டு இந்த பொண்ணை உள்ள இப்ப அதுக்கு நிரந்தர ஆயுள் தண்டனை. ஒரு பொம்பளை தானே உன்னை மாதிரி. அப்புறம் நீ என்னமோ நாங்கள் பொம்பளை பெரிய ஆளுன்னு பேசிக்கிட்டு இருக்கியா? பெத்த பிள்ளைய பிரியாணிக்கு ஆசைப்பட்டு. ஏன்னா உங்க வர்க்கம் தானே, எங்க வர்க்கமா கேட்குறேன். நாங்களா உள்ள சொன்னா
ஏயா எல்லாரும் பெண்களை குறை சொன்னா அந்த ஒரு பெண்மணி தான் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே அந்த ஒரு பெண்மணி மட்டும்தான் குழந்தைகளுக்கு விஷ வச்ச பெண்மணி. தாம் பெத்த பிள்ளைக்காக புரியுதா பிச்சை எடுக்க கூட தயாரா நிக்கிற பெத்த தாய் மட்டும் கைதட்டு காத்தா.
அதான்
எவ்வளவு கஷ்டப்படுறான், எவ்வளவு கண்ணீர் வடிக்கிறான். நீ எல்லாம் ஒரு போதையா போட்டுட்டு 7 மணி ஆச்சுன்னா
இருத்தா இருமா.
சூட கிளப்பி விட்டா நீங்க.
இந்த சரடெல்லாம் வேற விட வச்சுக்கணும் இதுக்கெல்லாம்.
இங்க பாரு, பிள்ளைக்காகத்தான் உயிர் நடப்பு உசுறு அம்பிட்டு வாழுது.
டாய்
உண்மையா போய் ஆத்தா கைதட்டு காத்தா.
அதான்
போயாடா ஒரு மூத்த தாய் குடியா நீ.
ஏன் வர்க்க ஏய் மரியாதை பேசணும், பேசுற வார்த்தை இருக்குது, மற்றவன் பேசுற மாதிரி பேசக்கூடாது.
ஆ சரி, சொல்லிடுறேன்ல.
நான் இவ்வளோ நேரம் பேசணும் வேற. நீங்கள் சொன்னீங்கல்ல உங்கள் வர்க்கம் கைத்தட்டினால. இப்போ நான் கேட்குறேன், பிள்ளைக்காக வாழ்கிறோம் பிள்ளைக்காக நாங்கள் உழைக்கிறோம் சொல்றியே, புள்ள பொண்டாட்டிக்காக ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து நீ 10 மாசம் தான் ஒரு பிள்ளைய சுமந்துருப்ப. ஆனா சாகுற வரைக்கும் குடும்பத்தை சுமந்துக்கிட்டு இருக்க என்ன மாதிரி ஆம்பளை வர்க்கம் ஆம்பளை இல்லாம கை தட்டுறிய. ஆம்பளை எவ்வளவு கஷ்டப்படுறான் பேசுற நீ பெரிய பொம்பளை பொம்பளைன்னு.
எங்க தாய்மார்கள் அம்புட்டு பேரும் கை தட்டினாங்க, இவங்க அவ்வளோ பேரும் கை தட்டினாங்களா?
ஆமா இப்ப
இருவரும் சம்பாரிச்சாதான் குடும்பம் உயரும். நீ ஒரு ஆள் மட்டும் போய் 700 ஓவாக்கி நீ போய் சம்பாரிச்சுட்டு வருவ, 500 ஓவாக்கி நீ போய் அது பிரண்டு சக்கரா பிரண்டு. அப்பத்தான் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எப்போ வருது? அந்த குடிக்கிற நேரம் தான், அந்த ஒயின் ஷாப் போகிற நேரம் தான் வருது. மாப்பிள்ள வாடா, சம்பளம் வாங்கியிருக்கேன் வாடா மாப்பிள்ள, நீ போய் குடிச்சு போட்டு கும்மாளம் போட்டு நீ வந்து படுத்துருக்க. நீ கொடுத்துற 200 ஓவாயில கடுகு டப்பா சீரக டப்பா மிளகு டப்பான்னு போட்டு சிறுக சிறுக சேர்த்து வச்சு குடும்பத்தை நடத்தி உன்னை இந்த அளவுக்கு ஒரு ஆம்பளைங்கிற ஒரு இது தானத்தை கொடுக்கறது நாங்க தாயா. உன்னை விட்டுட்டு ஓடணும்னு வச்சுக்க.
ஏமா நீ சொல்ற சுருங்க சுருங்க சேர்த்து வச்சு அதுல வச்சு இதுல வச்சு. இப்ப நான் சொல்றேன், ஆம்பளை குடிக்கிறான்னா ஒரு ஆப்பு ஒரு புள்ள தாண்ட மாட்டான், அதோட மட்டையாகி படுத்துருவேன். நீ வாரத்துக்கு ஒரு தடவை புருவத்தை சரி பண்றேன், முடியை ஹைத்ரேட் பண்றேன், மூஞ்சியை சரி பண்றேன்னு சொல்லி 5000 5000 பியூட்டி பார்லர் கொண்டு ஒருத்தர் பிசாசு மாதிரி வாரியல, உங்களை என்ன பண்றது? இப்ப சொல்லுனே ஆம்பளை, இப்ப பேசு.
எங்களுக்கு கிடைச்ச நிம்மதி அது ஒண்ணுதான். அந்த ஒன்னத்தாயா நாங்க பண்றோம்.
உங்களுக்கு கிடைச்ச நிம்மதினா நான்
ஒன்னே கட்டி என்னத்தை நாங்க அனுபவிச்சோம் சொல்லு பார்க்கலாம்.
அதான் கேட்கிறேன்.
எங்க அப்பா வீட்டுல கூட சொகுசா
நான் குடிக்கிறேன் சொன்னிய, நீ சுகம் சொல்லி அடிச்சுக்கிறீல்ல, குடிக்க நாங்க குடிக்கிறோம் சொல்றீங்களா?
ஏ பேச விட்டு பேசியா?
இப்ப நான் சொல்றேன், நான் ஏன் குடிக்கிறேன்? கல்யாணத்துக்கு முன்னால குடிச்சவனை விட கல்யாணத்துக்கு அப்புறம் குடிச்சவன் தான் அந்த நாட்டில் அதிகம். ஏன்? வெளியில வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா பொண்டாட்டி வாங்குங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு எந்த பொண்டாட்டி சொல்லுது? வா ஊரை சுத்தி வருவேன், உங்க அப்பா படுத்துக்கிறா, உங்க ஆயா பணத்தை படுத்துக்கிறா, நிம்மதியை கெடுக்கிறீங்களா? அப்ப நாங்க குடிக்க தான் செய்வோம். எங்களால் முடிஞ்ச எங்க உடல் வலிக்கு குடிச்சிட்டு உங்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுத்துருக்குறோம். நீ ஆம்பளை குறை பேசாத. பெண்கள் நீங்களும் தப்பு செய்யறீங்க, ஆம்பளையும் தப்பு செய்கிறாங்க.
தப்பு செய்யறோமா? நாங்க தப்பு செய்யாம இருக்கிற ஒரே காரணத்துக்கு தான் நீ எல்லாம் தலை நிமிந்து இந்த ஆட்டம் போடுற. நீ போய் குடிப்போம், நாங்க அப்படித்தான் குடிப்போன்னு நீ சொல்ற. என்ன காரணம்? உனக்கு சரிக்கு சமமா நாங்களும் வேலைக்கு போறோம்.
ஆயா
நீ 500 ரூபா கொண்டு வந்தா நாங்களும் 500 கொண்டு வர அளவுக்கு எங்களுக்கு மன தைரியம், உடம்பு தைரியம். கைதட்டு காத்தா யாரும் வீட்டுல இருக்க கிடையாது.
நீ
அவ்வளவு பேர் உழைப்பாளி.
500 கொண்டு வா, நீ 500 கொண்டு வா, 500 கொண்டு வா, 1000 கொண்டு வா.
யோசிச்சு பேசி.
ஆனால் கொண்டு வந்து நீ அதை என்ன பண்ற? அந்த காசை என்ன பண்ற?
ஏன்னா எங்க அப்பா விட்டு கொடுக்குறோமா, எங்க ஆத்தா விட்டு கொடுக்குறோமா, எங்க அண்ணன் விட்டு கொடுக்குறோமா, என் தங்கச்சி விட்டு கொடுக்குறோமா?
அதை தாத்தா செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
எங்க வாழ்க்கை அம்புட்டு அர்ப்பணிச்சு போட்டு 20 வருஷம் பெத்து வளர்த்த அப்பா அம்மா விட்டு போட்டு உங்களுக்கா உங்க கையை பிடிச்சு வரான்.
உங்க உங்க
நீ எந்த ஊரு, எந்த தேசம், எந்த நாடு அப்படின்னு கூட தெரியாது. எங்க அப்பா அம்மா சொன்ன ஒரு வார்த்தைக்காக வருவான், அல்லது காதல் பண்ண ஒரு வார்த்தையை உங்க கையை கரம் பிடிச்சு நாங்க வர்றோம். என்ன நிம்மதியா வச்சிருக்கா நீங்க?
நீங்க கரம் முடிச்சு வாரியல, கரம் முடிச்சு வாரிய, பெத்த அப்பா அம்மா விட்டுட்டு எல்லாரும் விட்டுட்டு வாரேன்னு சொல்றியே. வந்தோடனே கூட்டு குடும்பமா இருக்கிறியா? வந்தோடனே புருஷனை தனியாக கூட்டிட்டு போயிடுற. உன்னைய பார்க்கறது உங்க அப்பா அம்மா வந்தாக்கா ஃபோன் பண்ணி கறி வாங்கிட்டு வாங்க, அது வாங்கிட்டு வாங்க, இது வாங்கிட்டு வாங்க. ஆனால் ஆம்பளை நாங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம உங்க அப்பா அம்மாவை எங்க அப்பா அம்மாவை நினச்சி நாங்கள் வாங்கி கொடுப்போம், எல்லாம் செய்வோம். ஆனால் என்னைய பார்க்கறதுக்கு பெத்த பிள்ளைய பார்க்க ஏன் அப்பா அம்மா வந்து அன்னைக்கு தான் உனக்கு தலைவலி வரும், வயிற்றாலவும் படுத்துக்கிட்டு கடையில் வாங்கி கொடுத்து சொல்லுவேன். அம்மா நீங்கள் எங்கே பேசிட்டு இருக்கிறியா?
யோ சும்மாவே அந்த காலத்துல கூட்டு குடும்பம் 5 குடும்பம் இருந்தாலும் அமோகமா வாழ்ந்துச்சு.
போத்தா எது எங்கிட்டு போனாலும் பேசிட்டு நான்.
ஏன் எல்லாரும் பலரும் பகிர்ந்து பலரும் வேலை செஞ்சாங்க, தொழில் பண்ணாங்க, சாப்பிட்டாங்க, சம்பாரிச்சாங்க.
நல்ல மனசு.
இப்போலாம் நீ படுத்துக்கிற ஒண்ணு வேலைக்கு போற, ஒண்ணு படுத்தா நீ ஏன் பேச விட்டு பேசிய.
அப்ப இருந்த பொம்பளைகளுக்கு நல்ல மனசு தான். அப்ப இருந்த பெண்களுக்கு நல்ல மனசு. உங்களுக்கு மனசு சரியில்லை. வந்தோடனே நான் அவ்வளோ கொண்டாந்து இவ்வளோ கொண்டாந்துன்னு பிடிச்சி அடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறியே. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது. இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்றீங்க?
அத சொல்லுங்க. விவரம் பார்க்குறேன், மாம்பழ வியாபாரம்.
என்ன வியாபாரம்? உன்னோட படத்தை எடுத்து சொல்லு பார்ப்போம். இங்கே என்னை பாராட்டி மரியாதைக்குரிய புட்டகவையைச் சேர்ந்த பி பாண்டியன் அண்ணவர்கள், இருப்பு திருச்சி அத்திவையில் சங்கர் அன்பு நெஞ்சங்கள் எனக்கு ரூபாய் 101 அன்பில் படுத்து கூறப்படுகிறார்கள். அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி எழுத வணக்கம், வணக்கம், வணக்கம்.
மாம்பழம் மாம்பழம் இது சக்கச்ச வந்த பழம், இந்த தென்னாட்ட என்னைக்கும் பழம்,
இது செக்காச்ச வந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கும் பழம்.
இது எல்லாரும் வாங்கும் பழம், இது எல்லாக்கிட்ட பிறந்த பழம். எத்தனையோ பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா?
எத்தனையோ பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா?
கைக்கு அடக்கமா பிடிச்சு பார்க்க வாட்டாமா நிக்குது. ஆச்சு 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 மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்
நீங்க வியாபாரம் பாக்குறீங்க, நானே வியாபாரம் பாக்குறேன். போட்டு வியாபாரம் பார்க்கலாமா?
பாத்துருவான்.
அடி கருமேக கூந்தலுக்கு
உங்கர் மேக கூந்தலுக்கும்
கால் கொலுசு சத்தத்துக்கு வடிவான வடிவழகி
வடிவான வடிவழகி
வான்முகில் வான் சத்தத்துக்கு
ஓ ஆண்குயில் போல் சத்தத்துக்கும்
அங்கே நெடுந்தோறும் போக வேணா, யாரும் நினைக்கும்படி நடக்க வேணா.
நாம நெடுந்தூரம் போக வேணாம், யாரோ நினைக்கும்படியே நடக்க வேணாம்.
வாய கட்டு புழுதி கிளம்புது. வெட்டச்சட போல நாம ஒன்னா தெரிஞ்சோமடி, குத்த வச்ச பின்னாலதானே கொஞ்சம் தெரிஞ்சோமடி.
அடி குத்த வச்ச பின்னாலதானே ஒன்னா பிரிஞ்சோம் அடி.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி பாண்டியரு சொக்கரிடம் பாசமச்ச ராசாத்தி பாசமச்ச ராசாத்தி. வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமாலை போடு இது திருநாளு, பூந்தேறு பூட்டி வரும் பெருநாளு.
நாலு போடு தண்ணிய போடு,
தண்ணிய போடியா?
இந்தாயா.
தனித்தனியா போட போறேன்.
நாலு போடு தனியா போடியா, தண்ணிய போடாதயா.
சொல்லாத. ஆமா,
ஏய் சிங்கம் கிளம்பிட அப்புறம் கோளார சொல்லிக்க.
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கமே வச்சுக்க.
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கமே வச்சுக்க,
புதுக்கோட்டையில நாங்க சுத்தாத இடமா?
குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி நம்ம சந்தன பொட்டுமே வச்சுக்க.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய போட்டு எனக்கு உங்ககிட்ட நான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய உனக்கு வீட்டை தான் திறந்து வாங்க கல்ல சாமி இருக்கு. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு கொஞ்ச நேரம் என்கிட்ட தான் கொஞ்சம் பேச ஒதுக்கு.
உடுக்கு போல இருக்கு இடுப்பு, இந்த ஓடத்துக்கு நான் தாரி துடுப்பு. உடுக்கு போல இருக்கு இடுப்பு, ஓடத்துக்கு நான் தாரி துடுப்பு.
அடி உடுக்கு போல இருக்கு இடுப்பு,
புது சந்தோஷம் ஊஞ்சலாட கண்டேனே, சங்கீதம் நானும் பாட வந்தேனே.
புது சந்தோஷம் ஊஞ்சலாட கண்டேனே,
ஒரு சங்கீதம் நானும் பாட வந்தேனே.
பாட வந்தேனே. புது சந்தோஷம் ஊஞ்சலாட கண்டேனே, சங்கீதம் நானும் பாட வந்தேனே. புது சந்தோஷம் ஊஞ்சலாட கண்டேனே, சங்கீதம் நானும் பாட வந்தேனே.
சிரக சம்பா நெல்லு குத்தினா சொரு சமைச்சிருக்கேன்.
சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், சோறு சமைச்சிருக்கேன்.
சீரகசம்பா நெல்லு குத்தி செல்லத்து மாம்பழச்சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன்
சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன்.
மாமா. சாப்பிட வர்றீங்கல்ல, சாப்பிட வர்றீங்கல்ல, இல்ல தப்புக்கு போடுறீங்க.
மாமா சாப்பிட வரீங்களா இல்ல தோப்புக்கு போறீங்களா?
கோயில மண்ணள்ளி வச்சிருக்கேன்.
ஏய் அந்த முடி வருத்தா?
வாய்க்காய் பேசுனீல்ல, கொண்டு யாரு மூத்திரம் குடிக்க சொன்னீல்ல, உன்னை பாரு.
ஏய் எனக்கு தெரியாதியா, மன்னிச்சுக்கோயா. சொல்லியிருந்தா நான் செஞ்சிருக்க மாட்டேன்.
கோச்சுக்காரன் கொஞ்சம் அதெல்லாம் இல்லை. அது நான் 100 வயசு நல்லா இருக்கேன், நல்லா சந்தோஷம். கண்ணில் ஊசி எடுக்க போறேன்.
ஏன் யாரு கண்ணுலையா?
ஊசி
இந்த 4 வெத்தை குளிக்கு போட்டு யாரு கண்ணுன்னு பாரியா.
ஏன் கண்ணுல ஊசி எடுக்க போறோமா?
அப்படியா?
அப்படியா? செய்யற பாருங்க. தோப்பில ஒரு நாடகம் நடக்குது ஏழு ஏழுங்குயிலே,
தோப்பில் ஒரு நாடகம் நடக்குது ஏழேழங்குயிலே.
தோகைமையில் ஆடுது பாடுது ஏழு ஏழுங்குயிலே.
தோகை மயில் ஆடுது பாடுது ஏழேழங்குயிலே.
நாடகத்து கதையோ புதுசு, நடிக்க வந்த நானோ புதுசு. நாடகத்து கதையோ புதுசு, நடிக்க வந்த நடக்கிற கதையில ராஜா ஒண்ணு ராணி ஒண்ணு.
நடிக்க வந்த நாங்க புதுசு.
தோப்பில் ஒரு நாடகம் நடக்குது.
நாடகம் நடக்குது ஏழேழங்குயிலே. தோகை மயில் நாட்டியம் ஆடுது ஏழேழங்குயிலே.
ஆறே செய்வனை வச்சுட்டாங்க.
என்ன எங்களை ஏமாத்துறியா?
இங்கே நிக்க மாட்டேங்குது, அங்கே நிக்க மாட்டேங்குது, பெரும்பாடா இருக்கியா?
மாத்திரை போடு.
இப்பதான் சரியா அனுப்ப எடுப்பேன். இனிமேதான் எடுக்க போறேன்.
கல்யாண பாட்டு பண்ணுங்க பண்ணுங்க.
டெஸ்ட் பண்ணேன்.
தோப்பில் ஒரு நாடகம் நடக்குது ஏழேழங்குயிலே. தோகை மயில் நாட்டியம் ஆடுது ஏழேழங்குயிலே.
அருமையா பண்ணிருக்க.
மதுர வீர சாமி சாமி உள்ளதெங்க பாண்டி பூமி. மதுர வீர உள்ளதெங்க பாண்டி பூமி.
மதுர வீர சாமி சாமி